அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் மிக வலுவாக குருவின் ஆட்சி வீட்டில் அமர போகிறாருங்க. அது மிதுன ராசிக்காரர்களுக்கு சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடமாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் மிதுன ராசிக்காரர்களுக்கு பல காரணங்களால் முடக்கப்பட்டிருந்த வாய்ப்பில் மாற்றத்தை அள்ளித்தரும் நேரமாக சூரியன் மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க. சூரிய பெயர்ச்சி காரணமாக எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றங்களை நிறைவாக சந்திப்பதற்கான வாய்ப்பை சப்தமஸ்தானத்திற்குள் நுழைந்திருக்கக்கூடிய சூரியன் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அதோடு மட்டுமல்லாது அவருடைய சப்தம பார்வை ஏழாம் பார்வை ஜென்ம ராசிக்கு கிடைப்பது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பொதுவாகவே முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் பார்வை என்பது ஜென்மராசிக்கு கிடைப்பது ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்துவதற்கான அற்புதமான யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்குங்க. அந்த வகையில் பார்க்கும்போது ராசியின் அதிபதியான புதனுக்கு அதிநட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. ராசியின் அதிபதிக்கு அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ராசிக்கும் சகாயமானவராக தான் பார்க்கப்படுகிறார். அவர் மிக வலுவாக யோகஸ்தானமாகிய ஆறில் இருந்து சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்திற்கு மாறினாலும் மிக சிறப்பான நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சூரியனை பொறுத்த வரைக்கும் ஜென்மம், அஷ்டமம், பன்னெண்டு மற்றும் நான்கு போன்ற இடங்களில் சஞ்சரிக்கும் போது அவ்வளவு சிறப்பான நன்மைகளை எதிர்பார்க்க முடியாது. ஆனால் தற்போது அவர் சப்தமஸ்தானத்தில் அமருவதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறுவதற்கான யோகம் உண்டுங்க. அது மட்டுமல்லாது சூரிய பெயர்ச்சி நடைபெற்று பதினைந்து நாட்களுக்கு பிறகு ராசியின் அதிபதியான புதன் சூரியனுடன் இணைய போகிறார். எனவேதான் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் மிகவும் அற்புதமாகவும் அதிரடியாகவும் பல இனிமையான மாற்றங்களை சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. பெரிய அளவிலான தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவை விலகி எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்வதற்கான சாத்தியக்கூறுகளையும் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. ஏனென்றால் சூரியன் மிக சிரமங்களை அதிகமாக கொடுக்கக்கூடிய இடத்தில் வலம் வரவில்லை என்பதால் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் மிக சிறப்பாகவும் கனகச்சிதமாகவும் வெற்றிகரமாகவும் நடைபெறுவதற்கான முதன்மையான யோகங்கள் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கிறது. பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் போன்றவை விலகி நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் இனிமையாக சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு என்பதை திட்டவட்டமாக ஏழாம் இடத்திற்குள் நுழைந்திருக்கக்கூடிய சூரியன் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே எந்த விதமான காரணமாக இருந்தாலும் முடங்கி கிடந்த பல பணிகளில் நல்ல மாற்றத்தை நிச்சயமாக நிறைவாக சந்திப்பதற்கான வாய்ப்பு இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் வலுவாக கிடைக்கிறது. எனவே பெரிய அளவிலான சிக்கல்கள், தடைகள், சிரமங்கள் போன்றவற்றை விலக்கி நல்ல மாறுதலையும் முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் நிச்சயம் நிறைவாக மற்ற ராசிக்காரர்களை காட்டிலும் சற்று கூடுதலாகவே சந்திப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் மிக வலுவாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை திட்டவட்டமாக சூரியன் உறுதிப்படுத்துகிறார். குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் சப்தமஸ்தானத்திற்குள் நுழைந்திருப்பதால் பண பற்றாக்குறை ஏற்படாத ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்றாலும் கூட புதிய கடன்களை மேற்க வேண்டிய சூழல் இல்லை என்பதை மிக தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் மிதுன ராசிக்காரர்களுக்கு சூரியன். அது மட்டுமல்லாது இந்த வேளையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பெருவாரியான கிரகநிலைகளின் அமைப்பும் சாதகமாக இருப்பதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல பணிகளை இல்லத்தில் திறன்படவும் செம்மையாகவும் செய்து முடிக்க முடியும். சின்ன சின்ன வாக்குவாதங்களும் மன வருத்தமும் ஏற்பட்ட சூழலில் குடும்ப உறுப்பினர்களிடம் ஒற்றுமை பலப்படக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைவதற்கான வாய்ப்பு உண்டு. உங்களுடைய கருத்துக்கள் மிக பெரிய அளவில் மதிப்பளிக்கப்படுங்க. குடும்பத்திலும் சரி, உத்தியோகம், தொழில் என எந்த விதமான பணிகளாக இருந்தாலும் உங்களுடைய கருத்துகளுக்கு மதிப்பும் வரவேற்பும் விரைவாக பெறுவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. அலைச்சல் அதிகரித்தாலும் கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களை கனக்கச்சிதமாக செய்து முடிக்கலாம். அதோடு மட்டுமல்லாது உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் மிகப்பெரிய அளவில் கட்டுக்குள் வரும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான ஆரோக்கிய தொல்லைகள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் விலகி நல்ல வளர்ச்சிக்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் நிறைவாக அமைவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் சப்தமத்தில் அமர்ந்திருப்பதால் பணிகளை சோர்வு இல்லாமல் சுறுசுறுப்பாகவும் உத்வேகத்துடனும் செயல்படுவதற்கான அற்புதமான யோகம் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கிறது. மிக பெரிய அளவில் இருந்து வந்த கடினமான செயல்களை கூட எளிதாக செய்து முடிக்கலாம். மேலதிகாரிகளின் ஆதரவு மற்றும் நிர்வாகத்தின் ஆதரவு சிறப்பாக அமையுங்க. இந்த தருணத்தில் பெரிய அளவில் திருப்திகரமாக இல்லாத பணிகளை கூட சிறப்பாக செய்து முடிப்பதற்கான அற்புதமான வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்க போகிறது. பகை உணர்ச்சியுடன் இருந்து வந்த சக பணியாளர்களிடம் நல்ல மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. மிக கடினமாக இந்த தருணத்தில் பணிகளை மேற்கொள்ளாமல் அதை எப்படி சுமாட்டாக செய்து முடிப்பது என்று சிந்தித்து செயல்படுவதற்கான யோகமும் உண்டு. வெளிநாட்டில் வேலை பார்க்கும் ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் நீங்க உங்களை தேடி நிறைவாக வரப்போகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்துல பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகள், ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட பதவிகளை நிறைவாக அள்ளி கொடுக்கிறாருங்க சூரியன். மிதுன ராசிக்காரர்களுக்கு சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில்துறையில் நிலவி வந்த தேவையற்ற பிரச்சனைகள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் பல திட்டங்களை நுணுக்கமாக செயல்படுத்துவதற்கான அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் மிதுன ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கிறாருங்க சூரியன். நிதி நிறுவனங்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள், நிதி சார்ந்த தொல்லைகள் இந்த தருணத்தில் விலகும். உணர்ச்சி வசப்படுவதை குறைத்து எதை செய்தாலும் மிக சிறப்பாக கையாளுவதற்கான யோகம் உண்டு. சூரியனினுடைய சப்தம பார்வை ஜென்மராசிக்கு கிடைப்பதால் தொழிலை விரிவுபடுத்துதல் உள்ளிட்ட பல்வேறு வகையான பணிகளை மிக சிறப்பாக செய்து முடிக்க முடியும். ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் சாதகமாக வலம் வருகிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் கலைத்துறையில் சப்தமஸ்தானத்தில் நுழைந்திருக்கக்கூடிய சூரியனின் அமைப்பு காரணமாக ஏராளமான வாய்ப்புகள் மிக வலுவாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும். அது மட்டுமல்லாது எந்த ஒரு பணியாக இருந்தாலும் மிக தெளிவாக முடிவெடுப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் அனுகூலமற்ற சூழலை கூட தங்களுக்கு அனுகூலமாகவும் சாதகமாகவும் மாற்றிக்கொள்வதற்கான யோகம் உண்டு. மனதில் ஏற்பட்ட குழப்பங்கள் இந்த தருணத்தில் விலகுங்க. எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் பொறுமையுடன் அணுகி சிறப்பான முன்னேற்றத்தை சந்திப்பதற்கான யோகம் உண்டு. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். ஆனால் உடல் நலத்தில் மட்டும் பெற்றோர்கள் சற்று கூடுதல் கவனத்துடன் இருங்க. விவசாயம் சார்ந்த பணிகளில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சந்தை நிலவரம் சாதகமாக அமையும். நியாயமற்ற போட்டிகள் விலகும். கால்நடை வளர்ப்பில் அபிவிருத்தி காணக்கூடிய யோகம் உண்டு. பெண்மணிகளுக்கு எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்தில் குரு அமர்ந்திருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய சூரியன் மிக வலுவாக பெண்மணிகளுக்கு பல காரிய தடைகளை விலக்கி அனைத்திலும் வெற்றி வாய்ப்பை நிறைவாக அள்ளி கொடுக்கிறாருங்க. எனவே மிதுன ராசிக்கார பெண்மணிகளுக்கு மகிழ்ச்சி நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த தருணத்தை மிதுன ராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் மிதுன ராசிக்காரர்கள் வாரத்தில் ஏழு நாட்களுமே தினமும் காலையில் எழுந்து சூரியனை நமஸ்காரம் செய்யுங்கள். சூரிய வழிபாடு செய்வதன் மூலம் பல பிரச்சனைகள் தங்களுடைய வாழ்வில் உடல் நலத்தில் மட்டுமல்ல மனநலத்திலும் இருந்து விலகுவதால் மிக சிறப்பாக சிந்தித்து மிக பெரிய பிரச்சனைகளை கூட எளிதில் தீர்வு காணப்படுவதற்கான நல்ல வாய்ப்பும் உடல் நலமும் மனநலமும் திருப்திகரமாக அமைவதற்கான முதன்மையான யோகத்தை நிச்சயம் மிதுன ராசிக்காரர்களுக்கு திட்டவட்டமாக சூரியன் அள்ளி கொடுப்பார் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை தொடர்ந்து செயல்படுங்கள். மிக பெரிய அளவில் சிறப்பான மாற்றம் நிச்சயம் மிதுன ராசிக்காரர்களை தேடி வரும்.